ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika Lakshanthan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் உடனே பார்க்க முடியும், நான் போடுற நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு வந்து வளர்ப்பிறையில் வர சஷ்டி, அதுலேயும் முக்கிய அம்சங்கள்லாம் பொருந்தி வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கார்த்திகை மாதத்தில் வர வளர்ப்பிறை சஷ்டி, சுப்ரமணிய சஷ்டின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டியில் நம்ம வந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வழிபடுறது ரொம்ப நல்லது. நம்ம எப்பவும் பண்ணுற வழிபாடு தாங்க இந்த சஷ்டிக்கும் பண்ண போகிறோம். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்கிறேன். நம்ம வந்து எப்பவும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சஷ்டிக்கு போவோம். அங்கே ஒரு ஒரு கோவிலில் வந்து பூஜைலாம் நல்லா பண்ணுவாங்க. ஒரு சில கோயிலில் வந்து பண்ண மாட்டாங்க. சின்ன கோவிலாக இருந்தால் பண்ண மாட்டாங்க. நல்லா பெரிய கோவிலாக இருந்தால் சஷ்டி பூஜைலாம் நல்லா பயங்கரமாக பண்ணுவாங்க. நான் இருக்க எங்கள் வீட்டாண்ட இருக்க கோவில் பார்த்திங்கன்னா எப்போவுமே சஷ்டிக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக சிறப்பு அர்ச்சனை சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதை வந்து நாங்கள் எப்போவுமே வந்து ஒரு குழுவாக சேர்ந்து போயிட்டு நாங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வருவோம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவும். உங்கள் ஊர்லேயும் அது மாதிரி பண்ணுறாங்களா? எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம எப்படி வழிபடலான்றதை சொல்கிறேன். முருகர் கோவிலுக்கு போங்க. முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த மலரான செவ்வரளி பூ வந்து கடைகள்லேயே கிடைக்கும். அங்கே கடைகள்லேருந்து செவ்வரளி பூக்களை வந்து முருகப்பெருமானுக்கு கொடுங்க. அப்புறமா நெய் தீபம் ஏற்றுங்க. முருகர் கோவிலை வந்து 6 முறை வந்து சுற்றி வாங்க. எல்லா வழிபாடும் முடிஞ்சதுக்கப்புறமா நல்லா அழகாக உக்காந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க. எது உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கோ அதை படிங்க. எனக்கு தெரிஞ்சு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ஈஸி தான். இதை வந்து படிக்கலாம். ஒரு முறை படிங்க, டைம் இருந்தால் 3 முறை படிங்க. நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, உங்களுக்கு வந்து இந்த வேண்டுதல் நடக்கும், இந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இல்லை இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேண்டுதல் வந்து நடக்காது. முதல்ல நீங்கள் வந்து நம்பணும். நீங்கள் நம்பினாதான் நீங்கள் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் கொடுப்பாரு. நீங்கள் கண் கலங்கி மனம் உருகி முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் உங்களுக்கான என்ன கோரிக்கையோ அதை முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார்.
உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, வேலை இல்லை, வேலை பிரச்சனை, குழந்தை இல்லையா, குழந்தை பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து செல்வ செழிப்பு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பாரு. நம்பி வேண்டுங்க, முருகப்பெருமான் உங்களை கைவிட மாட்டார். எல்லா சஷ்டிக்கும் தொடர்ந்து நீங்கள் இந்த வழிபாட்டை வீட்லேயும் கோவில்லையும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். Okay friends, thank you.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்து நம்ம முருகப்பெருமான் தான். நம்மளுக்கு என்ன கோரிக்கையோ அதை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. வேலை இல்லைன்னா வேலை கேளுங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணும்னு கேளுங்க, அப்புறமா செல்வ செழிப்பு வேணுன்றவங்க செல்வ செழிப்பு கேளுங்க, குழந்தைங்க படிக்கணுமா படிப்பை கூட கேளுங்க. நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமான் காது கொடுத்து கேட்டு நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி வைப்பார். எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்க. சஷ்டிக்கு எல்லா வளர்ப்பிறை சஷ்டிக்கும் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க வீட்டில் வழிபாடு செய்யுங்க. இல்லை ரெண்டுமே முடியும்னாலும் ரெண்டுமே கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிங்க. நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். கோவில் போயிட்டு வழிபடுவேன், வீட்லேயும் வழிபடுவேன். எனக்கு முருகப்பெருமான் எனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாரு, அதுவே எனக்கு போதும். எனக்கு ரொம்ப வேணும், இது வேணும், அது வேணும்லாம் நான் கேட்க மாட்டேன். என்னோடய தேவைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் கேட்பேன். அது கொடுத்துருக்காரு, அதுவே எனக்கு போதும். அதை மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வேண்டுங்க, முருகப்பெருமானை மனமுருங்கி வேண்டி என்ன வேணுமோ கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு.